Hi friends, எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலே ரெடி ஆயாச்சு, கோவிலுக்கு கிளம்பிட்டுருக்கோம். எதுக்காகன்னா இன்றைக்கி புத்தாண்டு, அதுக்கும் தான் இன்னொரு ஸ்பெஷலும் இருக்குது. இன்றைக்கி பாப்பாவும் எங்கள் வீட்டுக்காரும் மாலை போட போகிறாங்க சபரிமலைக்கு போகிறதுக்காக. அதுக்காக இப்போ நாங்கள் ரெடி ஆகிட்ருக்கோம். எல்லாருமே ரெடி ஆயாச்சு, டைம் ஆகிடுச்சு. ஏழரை மணிக்குள்ளே போயிட்டு மாலை போட்டுடணும் ராகுகாலம் வர்றதுக்குள்ளே. அதனால் நாங்கள் கிளம்பிட்டோம். அங்கே போயிட்டு பார்க்கலாம். நைட்டே இந்த பழம்லாம் சாமி முன்னாடி எடுத்து வச்சுருந்தேன். தூங்கி எழுந்திரிச்ச வந்தோடனே இந்த பழம்லாம் பார்க்கலாம் அப்படி சொல்லிட்டு மா, பலா, வாழை இதெல்லாம் முக்கியமாக வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் மா பலாலாம் எங்கள் வீட்டில் இல்லை, எதுவுமே வாங்கலை. வாழைப்பழம் மட்டும் தான் இருந்துச்சுங்களா, அது மட்டும் எடுத்து வச்சுருந்தேன். மொதல் நாளே விளக்கு எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சிட்டேன். தம்பிக்கு தேவையான ட்ரெஸ்ஸு, அப்புறம் பூவு, பழம், தேங்காய் அதெல்லாம் எடுத்துக்கிட்டு கோவிலுக்கு கிளம்பிட்டோம். அப்படியே
ஏ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏன் கருப்பு சட்டை போட்டிருக்கேன் தெரியுமா? ஏன்னா நான் இன்னைக்கு மாலை போட போகிறேன். இன்னைக்கு மாலை போட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
எங்க மாலை போட போறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எதுக்கு மாலை போட போறீங்க?
கோவிலுக்கு கோவிலுக்கு போய் இன்னைக்கு மாலை போட போகிறேன்.
என்ன மாலை போட போறீங்க? எதுக்கு மாலை போட போறீங்க?
சபரி எதுக்கு மாலை போட போகிறேன்னா, எந்த கோயிலுக்குன்னா சபரிமலைக்கு போட போகிறேன். போன வருஷமே நாங்கள் போயிட்டு வந்தோம். ஆ ஆனால் அன்னைக்கு அப்போ வீ வீடியோ எடுக்கலை. கருப்பு சட்டை, இங்க பாருங்க ட்ரெஸ்ஸு, பாவாடை. நான் மட்டும் தனியாக போகல, அப்பா தான் கூப்பிட்டு போகிறாரு. தனியாக போக முடியாது. இங்கே பாருங்க, இந்த டொப்பா என்ன பண்ணுறாரு.
போய் இவர் தானே கூப்பிட்டு போகிறாரு.
ம், கூட்டு போகிறாரு.
இவரை பாருங்க, ஆரஞ்சு கலர் சட்டை போட்டு இருக்காரு. நாங்கள் கோவிலுக்கு போயிட்டு வீடியோ எடுத்து பாடுறோம். பாய், கோவிலுக்கு போயிட்டு பார்க்கலாம்.
சரணமையப்பா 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 சாமியே சரணமையப்பா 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 ஐயப்பா சரணமையப்பா.
ஏ malai pothachi.
நாங்கள் போகும்போதே ஒரு சிலர்லாம் மாலை போட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் போட்டு முடித்த பிறகு அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு போட்டு விட்டாங்க. கிளம்புற அன்னைக்கே போட்டுட்டு அப்படியே தான் கிளம்பலாம் அப்படின்னு இருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பா தான் ரொம்ப ஆசைப்பட்டாங்களா, முன்னாடியே வந்து போட்டுக்கணும், ஒரு வாரம் முன்னாடியே போடணும், பத்து நாள் முன்னாடியே போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதனால தான் வந்து ஆனால் அத்தனை நாள்லாம் முன்னாடிலாம் போட முடியல. ஏன்னா தம்பி வச்சுக்கிட்டு டெய்லியெலாம் படைக்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்குங்களா, அதனால் வந்து போடலை. சரி மூணு நாள் முன்னாடியாவது போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கரெக்டாக மூணாவது நாள் வந்து இருமுடி கட்டுற மாதிரி கணக்கு பண்ணி தான் போட்டிருந்தாங்களே. கார்த்திகை மாதத்துல தான் இது வரைக்கும் எப்போவுமே போயிருக்காங்களே. ஆனால் வந்து கார்த்திகை மாதம் வந்து இந்த வாட்டி போக முடியாத சுச்சுவேஷன்றதுனால போக முடியல. அதுக்கப்புறம் வந்து நாங்களும் எங்கெங்கேயோ கேட்டு பார்த்தோம், யார் போகிறாங்கன்னு எங்களால் கண்டுபிடிக்க முடியல. யாருமே போகவும் இல்லை தெரிஞ்சவங்களாம். இந்த வாட்டி போவோன்னு ஆனால் நினைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடைக்கு போகிறப்போ ஒரு இடத்துல போஸ்டர் ஒட்டி இருந்துச்சு. அந்த போஸ்டர் பார்த்துட்டு அந்த நம்பருக்கு கால் பண்ணி விசாரித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க கூப்பிட்டு போகிறாங்க சொல்லவே அங்கே வந்து புக் பண்ணி இப்போ அவங்க மூலியமாக தான் போகிறாங்களே. கடைசி வரைக்கும் நாங்கள் நெக்ஸ்ட் இயர் தான் போவாங்க, இந்த வாட்டி போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம். ஆனால் இந்த வருஷம் போயே ஆகணும்னு நினச்சோங்களா, அதனாலேயோ என்னவோ தெரியல, iyappan வந்து எங்களை வந்து நல்லபடியாக இந்த வாட்டி மாலை போட்டு கூப்பிட்டு போகிற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு மாலை போட்ட பிறகு. ஏன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வருஷம் வந்து பாப்பா வந்து ரெண்டாவது வருஷம் போட்டிருக்காங்க, அடுத்த வருஷம் வந்து மூணாவது வருஷம். இது வந்து நெக்ஸ்ட் இயர் போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து பத்து வயசுக்கு மேலே ஆகிடும், அப்புறம் ஏஜ் வந்து பார் ஆகிடும். இப்போலாம் அனுப்ப மாட்றாங்க இல்லைங்களா டென் இயர்ஸ்க்கு அப்புறம். அதனால தான் இந்த வருஷமும் கண்டிப்பாக முக்கியமாக போயிட்டே வந்துடணும். அடுத்த வருஷமும் திரும்பவும் போயிட்டு வந்தோம்னா மூணு வருஷம் கணக்காயிடும் இல்லைங்களா. அதனால் வந்து போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணது. எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊர்லேருந்து ஒரு குரூப் போகிறதா இருந்தாங்க.
அங்கே தான் நாங்கள் சொல்லி புக் பண்ணி வச்சுருந்தோங்களே பாப்பாவுக்கும் அவருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் வந்து போக முடியாத சுச்சுவேஷனாக, அதனால் வந்து யாரோ ரிலேட்டிவ் சைடில் வந்து ஏதோ ஒரு டெத்து போல் இருக்குது, அதனால் வந்து போக முடியாது அப்படி சொல்லிட்டாங்க. ரொம்பவே மனசு கஷ்டமாயிடுச்சு. அதுக்கப்புறம் என்னடா இது தடங்கள் மேலே தடங்கள் வந்துகிட்டே இருக்கே, போக முடியாதோ அப்படின்னு நினச்சோம். ஆனால் பரவாயில்ல, ஏதோ நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு இப்போ கண்டிப்பாக போகிற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இப்போ உண்மையிலேயே. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ இதை நான் பருப்பில் சேர்க்க போகிறேன். கொஞ்சமாக இது கூட ஜீரகம், அப்புறம் மஞ்சத்தூள், கொஞ்சம் வெந்தயம், ஒரு துண்டு பெருங்காயம் போடுறேன். பாருங்களேன் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க இந்த உருளைக்கிழங்கு. இதுவே ஒரு கால் கிலோவுக்கு வரும் போல இருக்கு, அவ்வளோ பெருசுக்கு இருக்குது ஒரு கிழங்கே. நானே பெருசாக வாங்கிட்டு வர சொன்னேன், அவர் இவ்வளோ பெருசாக வாங்கிட்டு வந்துட்டாங்க. அப்படியே இதையும் வந்து பருப்புலேயே போட்டு வேக வச்சோம்னா ஒரேடியாக வேலை முடிஞ்சிடும். அப்படியே இதை பொரியல் பண்ணிக்கலாம். அடுத்தது குழம்பும் கூட்டிக்கலாம். இது மாதிரி கட் பண்ணி போட்டுக்க வேண்டியதுதான். இது ஏற்கனவே நுர ஃபுல்லாக பொங்கி வெளியில வந்துருச்சு. திரும்பவும் பொங்கும், திரும்பவும் வெளியில வரும். இதை எடுத்துட்டு போய் சரி பண்ணணும். எப்ப சரி பண்றதோ எனக்கே தெரியல. இப்ப அடுத்தது ஒலை வைக்கணும் சாப்பாடு வடிக்கிறதுக்கு. இது வெந்துட்டே இருந்துச்சுன்னா அப்புறம் சாப்பாடு வேகத்துக்கு கரெக்டா இருக்கும். ஒலையும் வச்சுட்டேன் சாப்பாடு வடிக்கிறதுக்கு. இது பாருங்களேன் என்ன ஒரு அதிசயம், இன்னைக்கு பொங்காமலே வெந்துட்டு இருக்கு துவரம் பருப்பு. ஏனோ தெரியல, ஆனா ஃபுல்லா சிம்ல வச்சிருக்கேன் நானு. பொங்கலை சிம்ல வச்சாலுமே எப்பயுமே பொங்கும். ஆனா இன்னைக்கு என்னன்னு தெரியல, பொங்கலை. பரவாயில்ல, இன்னைக்கு கொஞ்சம் வேலை வைக்கல. ஆனா ஆல்ரெடி நான் பொங்க விட்டேன். இங்க பாருங்க நோரா பொங்கி வந்தது பாருங்க. ஸ்லோ பண்ணாம விட்டேன், ஃபாஸ்டா வைக்க கீழே ஃபுல்லா வந்துருச்சு. அடுத்தது இதுக்கப்புறம் தான் அரிசி ஊற வைக்க போறேனே. அப்படியே உல வச்சுட்டு அரிசி ஊற வச்சனாலே கரெக்டா இருக்கும். ஊற வச்சு வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஒன்றும் பாதியமாக வேகிற மாதிரி இருக்கு. அது புது அரிசி போல, அதனால நல்லாவே இருக்க மாட்டேங்குது. அதனால வந்து உல வச்சுட்டு தான் இப்பெல்லாம் ஊற வைக்கிறது. அது கொதிக்கிறதுக்குள்ள இது கொஞ்ச நேரம் ஊறிச்சுன்னா அப்படியே கரெக்டா இருக்கும். காய் எல்லாமே நான் கட் பண்ணி வச்சுட்டேன். என்னன்னா எந்த காயுமே இல்லை, மாங்காய் மட்டும் தான் இருக்குங்களே. ஒரே ஒரு சவு சவு இருக்கு, அதை நான் வந்து போடலை. இதோ பாருங்க, கீழே தான் வச்சிருந்தேன். இதை நான் எடுத்துட்டு வந்து வச்சேன், சரி போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா மாங்காவும் இதுவும் போட்டு வச்சா எப்படி இருக்கும்னு தெரியல. எல்லா காயும் சேர்த்து போட்டு வச்சோம்னா நல்லா இருக்கும். இது மட்டும் போட்டு செஞ்சோம்னா நல்லா இருக்குமா என்னன்னு தெரியல. மாங்காவும் இதுவும் சேர்த்து செஞ்சோம்னா. இப்ப கடைக்கு போயிட்டு வரதுக்கும் டைம் இல்லை, அவருக்கு ஆல்ரெடி எல்லாருக்குமே டயர்ட் ஆயிடுச்சு. அதனால சா படைச்சிட்டு சரி சமைச்சிட்டு சாமி கும்பிட்டு சாப்பிடணும்.
இப்பயே மயக்கமாக இருக்குது. ஏன்னா காலையில சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டோம் இன்னைக்கு. அதனால் இதை போட்டு செய்யலை நான் இன்னைக்கு. வெறும் மாங்காய் மட்டும் போட்டு இன்னைக்கு குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு இருக்கேன். இதை வச்சிருவோம். புளியும் ஊற வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பும் வெந்துருச்சு. தாளிக்கிறதுக்குள்ளே இந்த புளி வந்து ஊறிடும், கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பருப்பை வந்து எடுத்துடலாம். எறும்பு நிறைய எறும்பு, வெயில் வந்ததுலேருந்து ஓவரா இருக்கு. எங்க பார்த்தாலும் எறும்பு மேயுது. கடுகு, உளுந்து, கொஞ்சமா ஜீரகம் போட்டு தாளிக்கிறேன். வெங்காயம் போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் வந்து பொரியலுக்கு கொஞ்சம் வச்சிருக்கேன். இந்த வெங்காயம் பாதி. பெரிய வெங்காயமா இருக்கவே நிறைய இருக்கு கட் பண்ணவே. கொலையும் கொதிச்சிருச்சு. அடுத்து அரிசி போட்டுற வேண்டியதுதான். வெங்காயம் வண்டி வித்துட்டு போகுது. நாலு கிலோ நூறு ரூபாயாம். பருப்பு எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாமா? அங்க கொதிச்சிட்டு இருக்கு சாறு போல. தம்பிக்கு கொஞ்சமா எடுத்து வைக்கிற பருப்பு ஊட்டி விடலான்னு. ஃபுல்லா குழஞ்சிருச்சு. நான் எங்க போய் எடுக்கிறது? அப்படியே இந்த தண்ணியை ஊற்றி அப்படியே அடிச்சு ஊட்டி விட்டுற வேண்டியதுதான். அதுதான் அவருக்கு இன்னைக்கு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. வெங்காயமும் தக்காளியும் வதக்கிட்டேன். தக்காளி பார்த்தீங்கன்னா வதங்கவே இல்லை, கொஞ்சம் கூட அப்படியே இருக்கு கல் மாதிரி. இப்ப வர தக்காளிலாம் சுத்தமா வதங்கவே மாட்டேங்குது. ரொம்ப நாள் கழிச்சு ஆஹ் எந்த காயுமே இல்லாம வதக்குற மாதிரி இருக்குது. எப்பயுமே நிறைய காய் போட்டுதான் வதக்குவேனே. பீன்ஸு, கேரட்டு, எந்த காயெல்லாம் இருக்கோ, கத்திரிக்காய், அப்புறம் சவுச்சவு எல்லாமே போட்டு செய்வேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெறுமனே போட்டு வைக்கிற மாதிரி இருக்கு. மாங்காய் கடைசியாக தானே சேர்க்கணும், அதனால நான் இதில் போடல. மிளகாத்தூள் போட்டு வதக்கிட்டு பருப்பு ஊற்றணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த மிளகாத்தூள் ஸ்மெல் வராமல் இருக்கும். வெயிட் இல்லாதனால கடாயே ஆடுது டட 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 டடன்னு. இதுல கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு. இப்போ பருப்பு தண்ணி இதில் ஊற்றிக்கலாம். புளியும் கரைச்சி ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா காய் போட்டு வைக்காதனால ஃபஸ்ட்டே புளியை கரைச்சி ஊற்றி கொதிக்க வச்சிடலாம். காய் போட்டோம்னா காய் வெந்த பிறகு புளி கரைச்சி ஊற்றிக்க வேண்டியதுதான். குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. இப்போ நான் மாங்காய் போட போகிறேன். மாங்காய் மாங்காய் மட்டும்ன்றதுனால நிறைய கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு முக்கால் மாங்காய் கட் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சோண்டு தான் வச்சுருக்கேன். அப்புறம் இதுவும் போடலைன்னா குழம்புல ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்கும். அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் கொதிச்சதுன்னா இறக்கிட வேண்டியதுதான்.
குழம்பு நல்லா கொதிச்சிச்சு பாருங்க. இப்போ இதில் கொஞ்சமாக நாட்டு சக்கரை போட்டு இதை நான் ஆஃப் பண்ணிட்டு போகிறேன். ஆமாம், கருவேப்பிலை போடவே மறந்துட்டு தாளிக்கிறப்போ கொஞ்சமாக போட்டு ஃபஸ்ட்டே போட்டு தாளிப்பேன், மறந்துட்டேன். இந்த சைட் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆகிட்டே இருக்கு. இன்னும் கொஞ்சம் இது இதுவாகும், வதங்கணும். இந்த பக்கம் தண்ணி வச்சிருக்க, சக்கரை பொங்கல் கொஞ்சம் செய்யலாம் அப்படின்றதுக்காக. சாம்பார் ரெடி. சக்கரை பொங்கலுக்கு இங்கே பச்சரிசி ஊற வச்சிருக்கேன் நான். இங்கே பாருங்கள், பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. இதையும் எடுத்துட வேண்டியதுதான். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃபுல்லாக குழஞ்சிடுச்சு நல்லா. உருளைக்கிழங்கு பருப்பு கூட போடவே பருப்பே நல்லா வெந்துருச்சு, உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துருச்சு. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அரிசி போட்டுக்க போகிறேன். சும்மா கொஞ்சமாக உப்பு போடுறேன். உப்பு போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இனிப்பு சேர்க்கும் போது நல்லா வந்து இனிப்பு நல்லா எடுத்து கொடுக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து உப்பு போடுறேன். அவ்வளோதான், இது வேகட்டும். அரிசி நல்லா குழஞ்ச பிறகு தான் வந்து நம்ம இது வெல்லம் சேர்க்கணுங்களே. ஃபஸ்ட்டே வெல்லம் சேர்த்துட்டோம்னா அரிசி குழையாது. அப்புறம் ஒரு ரெண்டு ஏலக்காய் இதுலேயே பிச்சு சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். இது முந்திரி இப்போ வறுத்துக்கலாம். வறுத்துட்டு அப்படியே பொங்கலில் சேர்த்துக்க வேண்டியதுதான். இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சிச்சு பாருங்க. வறுத்த முந்திரி சேர்த்துக்கலாம். பா, நல்லா தக்க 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 தக்கன்னு இருக்கு பாருங்க. வாசனை நல்லா கம கம கமன்னு வருது அப்படியே. சூப்பராக பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், இது முடிஞ்சுது. எல்லா வேலையுமே முடிஞ்சிச்சு. இன்னும் அப்பளம் மட்டும் தான் பொரிக்கணுமே. அப்பளம் மட்டும் பொரிச்சோம்னா போயிட்டு சாமி கும்பிட்டுடலாம். கடாய் வச்சிருக்கேன், சூடாயிட்டே இருக்கு. அதுக்குள்ள பாருங்க இவர் வந்துட்டாரு. உள்ள இருந்து நகர்ந்துகிட்டே. என்னப்பா அப்பளம் பொறிக்க போறீங்களா? எதுக்கு வந்தீங்க? புட்டு இவர் முழிச்சு நின்றா ஒரு வேலையுமே செய்ய முடியல. இவன் இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருந்தான், அதனால கொஞ்சம் செஞ்சு முடிஞ்சுது வேலை. ஃபர்ஸ்ட் டைம் முழிச்சிட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணுமே செஞ்சிருக்க முடியாது. என்னப்பா என் கம்மலை பாக்குறான். என்ன பாக்குறீங்க? ம் என்ன பாக்குறீங்க?
அவ்வளோதான், அப்பளமும் பொரிச்சாச்சு. போயிட்டு சாமி கும்பிட்டுடலாம். நான் பொரிக்கல, தம்பி தான் பொரிச்சாரு. எப்பா முட்டு அங்க பாருங்க, அங்க பாருங்க, நீங்க தானே அப்பளம் பொரிச்சிங்க. இங்க பாருங்க எப்படி வேர்த்து ஊத்துது பாருங்களேன், நிக்கவே முடியல. காலையிலேயே அவியுது பயங்கரமா. கோவிலுக்கு போயிட்டு வந்ததுல இருந்தே வேர்த்து ஊத்துது. சரி வேற என்ன பண்றது, சமைச்சு முடிச்சிட்டு தான் ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாம் பண்ணணும். இங்க பாருங்க, ஹாய் சொல்லுங்க, ஹாய் ஹாய் சொல்லுங்க. எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லுங்க. எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் மக்களே, எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். சிரிக்கிறோம் பாருங்க. வச்சுக்க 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 ஆ வச்சுக்க ஆ வச்சுக்க ஆ வச்சுக்க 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 ஆ வச்சுக்க வச்சுக்க வச்சுக்க. புது ட்ரெஸ் போட்டுக்கிறாரு இன்னைக்கு தம்பி, புது ட்ரெஸ் பாருங்க, நல்லா இருக்கா தம்பி? புது ட்ரெஸ் நல்லா இருக்கா? ஆ ம் வாங்க போய் சாமி கும்பிடலாம். போலாம் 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 போலாம். இவரு பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்கா, நாற்பது ஃபுல்லா நொறுக்கிட்டான். டேய் குட்டி வார்த்தை உருண்டுட்டு இருக்காரு இவரு படுத்துனெல்லாம். இங்க பாருங்க ஃபுல்லாவே நொறுக்கிட்டான் போட்டு ஃபுல்லா, ஒரு அப்பள கூட முழுசாவே இல்லை, எல்லாமே நொறுக்கிட்டாரு. பாக்கட்ட பாருங்க. இன்னும் எதை நொறுக்க போறீங்க? அங்க போங்க, எல்லாம் அங்க ரெடியா இருக்கு பாருங்க. அடுத்தது எடுக்கிறாரு சாரு. டேய் குட்டி வார்த்தையா, புட்டு புட்டு இங்க பாருங்க, ஃபேனை க்ளீன் பண்ண போறாரு இப்ப. நாங்க பண்ணிக்கிறோம் வாங்க. ஆ நாங்க க்ளீன் பண்ணிக்கிறோம் வாங்க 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 வாங்க. பானகம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். காலையில வச்சு படைக்கலைங்களா, ஒரு இடியே எப்பயே வச்சு படைச்சிடலாம் அப்படின்னு மிக்ஸ் பண்ணிட்டு அவ்வளோதான். தண்ணியில் வெல்லத்தை போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு, பானகம் ரெடி. இப்போ போய் படைக்கலாம். சூப்பராக சக்கரை பொங்கல். என்ன குட்டி சாமி
ம்,
அமைதியாக இருக்கீங்க? அப்பளம். அடுத்தது குழம்பு, குழம்பு ஊற்றிக்கலாம்.
குழம்பு குழம்பா
ம்
என்ன குழம்பு அது?
சாம்பார். ஓம் சுவாமியே. நீங்க சொல்லணும், நான் திரும்ப சொல்லணும். நான் பாடுறேன், இவங்க கம்முனுங்கிறாங்க.
ம்
டேய் எங்களுக்கு போட போக போட தேவையில்ல.
ஆ.
ஓம் சுவாமியே
சரணமையப்பா,
சரணமையப்பா,
ஓம் சுவாமியே
சரணமையப்பா,
சரணமையப்பா,
சொல்லுங்க பாப்பா, சொல்லுங்க.
ஓம் சாமியே,
சரணமையப்பா
சரணமையப்பா,
ஓம் சாமியே.
சரணமையப்பா.
சரணமையப்பா. தம்பி சொல்லுங்க.
நான் சொல்ல மாட்டான்.
சொல்லுவார், அடுத்த வருஷம் சொல்லுவார் தம்பி.
எதுக்கு அத்த வருஷம்? இன்னும் ரெண்டு மூணு மாசத்துல சொல்லுவேன்.
ம், அடுத்த வருஷம் நீங்கள் மாலை போடும்போது சொல்லுவார் தம்பி. இல்லைப்பா?
கீழே சிந்தாம சாப்பிடுங்க.
வலதுன்னா ரைட் தானே?
கா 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 கா.
கா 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 கா.
அது மாமு மாமு தம்பி கொஞ்சமா சக்கரை பொங்கல்.
மம்மி, சக்கரை பொங்கல் இனிப்பா தானே இருக்கும்?
ம்.
ரொம்ப இனிப்பா இருக்குமே, அவனுக்கு தெரியுங்க. ஏன்டா இனிப்பான சக்கரை பொங்கல் தானடா,
நல்லா இல்லையா? ஐயா ஐயோ துப்பிட்டான்.
உனக்கு ஏன்டா பிடிக்க மாட்டேங்குதே?
ஏப்பா?
ஏன்டா சக்கரை பொங்கல் செம இனிப்புடா உனக்குனா, நல்லா இல்லையா?
ம்,
அத்தனை என்னது சாதம், சாதத்தை குழச்சி பரப்புறாங்கோ.
துப்புறாரு அவரு. ம், ஏய் இங்கே.
படைச்ச சாதங்கிறதுனால தராங்க, இல்லைன்னா தர மாட்டாங்க அதையும்.
ஆமா கரெக்ட்.
இதுக்கு மட்டும் அப்படியே துள்ளின்னு துள்ளின்னு வராரு பாருங்க வாயை காமிச்சு.
அது என்னன்னு தெரியல, ஆனால் துளின்னு வராது அவரு.
மம்மி காரமாக இருக்காது, குழம்பு தானே, அவனுக்கு காரமாக இருக்காது, காரமாக இருக்கு இப்படி இருக்கு. மம்மி குழம்பு இருக்கிறது எடுத்து ஊட்டினீங்களா, குழம்பு இல்லாதது எடுத்து ஊட்டினீங்களா?
சும்மா கொஞ்சோண்டு வெள்ளை சாதமும்.
ஓ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.